ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுவையான பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பூரினா வேண்டானே சொல்ல மாட்டாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், பட்டை வகைகள், சோம்பெல்லாம் பொரிய விட்டுடலாம். பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும், இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். உப்பு போடாமல் வதக்கணும்னா பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இஞ்சி பூண்டு வந்து இடிகளில் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு சீக்ரெட்டு, அதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம் பாருங்கள். அடுத்து மல்லித்தழை சேர்த்துருக்கேன், புதினா மல்லித்தழை. உருளைக்கிழங்கு கலந்து கொடுத்த உடனே கடலைப்பருப்பும் தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கும் பூரியோடு சேர்த்து நல்லா சாப்பிடும்போது. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். வேஸ்ட் ஆக்க வேணாம், சத்து தான். தேவையான அளவு தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது இந்த மசாலாவுக்கு. கொஞ்சம் போல் கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே அந்த சீக்ரெட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். அதை நல்லா கொஞ்சம் போல் தண்ணி கொடுத்து தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலை மாவு கரைச்சி ஊற்றும் போது நல்லா திக்னஸ் கிடைக்கும். கிரேவி சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சாப்பிடுவோமோ டேஸ்ட்டு அதே சுவையில் கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இந்த மழை சீசன்லலாம் எல்லாத்துலேயுமே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சுவையான பூரி மசாலா தயார். இப்போ பூரி சுடுறதை பார்க்கலாம் வாங்க. பூரிக்கு வந்து மாவு நல்லா தண்ணி நிறையா கலக்கக்கூடாது, கெட்டியாக தான் பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் புசு புசுன்னு உப்பி வரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குட்டி குட்டியாக பூரி போட்டால் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். நல்லா எவ்வளோ உப்பெல்லாம் வருது பாருங்கள். ரொம்ப பிசு பிசுன்னு தண்ணியாக பிசையக்கூடாது பூரிக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.